நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel ThendralBarathiPhotography. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வார்த்தை நான் அடிக்கடி சொல்றதால சில பேர் அதை வச்சு என்னை இமிட்டேட் பண்றீங்க. எனவே எல்லாரும் நல்லா இருங்க, அது வரைக்கும் சந்தோஷம். நல்லா இருந்தீங்கன்னா போதும். சரி மக்களே, ஆக்சுவலி வந்து இந்த வீடியோ என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப பேசிக்காக எல்லாரும் அடோப் அக்சஸ் பண்ணுவாங்க, அடோப் சாஃப்ட்வேர்ஸை இன்ஸ்டால் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது ரொம்ப தப்பு அப்படின்னு நான் லேட்டராக ரியலைஸ் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அது சம்மந்தமான ஃபண்டமெண்டலே புரியல, எப்படி நான் இன்ஸ்டால் பண்ணணும். எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சார் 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 சார், சரி ஒரு வீடியோவை ரெடி பண்ணி போட்டுருவோம், யாராவது கேட்டால் கூட இந்த வீடியோ காமிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, அடோப்னா என்ன, நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி உங்களோட அப்ளிகேஷன்ஸ், அதாவது ஃபோட்டோஷாப், லைட்ரூம், ஆஃப்டர் எஃபெக்ட்லாம் எப்படி உங்களால் அக்சஸ் பண்ணணும், எப்படி அப்டேட் பண்ணணுன்ற விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இதில் முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த விஷயத்தை நீங்கள் டேரெக்டாக அடோபில் வாங்கினாலும் என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். இல்லை இப்போ நீங்கள் இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் இருக்கு இல்லைங்களா, தேர்ட் பார்ட்டி ரீசெல்லர் இருக்காங்க இல்லைங்களா, கம்மி ரேட்டுக்கு அடோப் கிடைக்குது, அவங்க கிட்ட வாங்கினாலும் அந்த அடோபை நீங்கள் எப்படி அக்சஸ் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லித் தருவேன். என்கிட்ட மட்டும்தான் வாங்கினா இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் யாருக்கிட்ட வாங்கியிருந்தாலும் நான் சொல்லித்தர்றது தான் ப்ரொசீஜர். Okay, let's start. Okay மக்களே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த ப்ராசஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு ஒரு 3 ஸ்டெப் நான் காமிக்கிறேன். ஒன்று வந்து உங்களுக்கு அடோப் அக்கௌண்ட் தேவை, இன்னொன்று அதுக்கான பேமெண்ட் தேவை, அடுத்தது ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ண வேண்டிய ப்ராசஸ். இந்த 3 ப்ராசஸ் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் ஃபோட்டோஷாப்போ, லைட் ரூமோ, ஆஃப்டர் எஃபெக்டோ, ப்ரீமியர் ப்ரோ, இல்லஸ்ட்ரேட்டரோ, இன்டிசைனோ உங்களுக்கு தேவையானதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் நீங்களாவே, யாரோட உதவியுமே இல்லாமல். ஆனால் கண்டிப்பாக நெட்டு வேணும். நெட் இல்லாமல் இந்த விஷயத்தை பண்ண முடியாது. சிஸ்டமும் கொஞ்சம் நல்லாவே இருக்கணும். இந்த சிஸ்டம் கான்ஃபிகரேஷன்லாம் நீங்கள் விசாரிச்சு பார்த்துட்டு தான் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இருந்தாலும் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், 710, 720, 730 மாதிரியான low level graphics card support பண்ணாது. கிராஃபிக்ஸ் கார்டு ரொம்ப மஸ்ட்டு. ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு 6000, 8000, 10,000, 12,000 அப்படின்ற மாதிரியான ஒரு ரேஞ்சில் கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கி போடுங்க. ரேம் மினிமம் 16 ஜிபின்னு சொல்கிறாங்க, பட் 32 இருந்தால் பெட்டர். அடுத்தது சி டிரைவ் ஸ்பேஸ் எப்பயுமே ஒரு 100 ஜிபி மேலேயாவது ஃப்ரீயாக இருக்கணும். அதனால நீங்கள் சி டிரைவ் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது சி டிரைவ்ல நீங்கள் போட வேண்டிய ஹார்ட் டிஸ்க் அட்லீஸ்ட் 500, அப்படி இல்லை அப்படின்னா வசதி இருந்ததுன்னா 1 TB போட்டுக்கோங்க. நான் SSD போட்டேன், NVMe போட்டேன் அப்படின்னு நீங்கள் என்ன தான் பேசிக்கிட்டாலும் அதிலோட ஸ்டோரேஜ் வந்து 250 இருந்துச்சு அப்படின்னா உங்களால் ஒர்க் பண்ண முடியாது. என்ன காரணம் அப்படின்னா 250 ஜிபியில் உங்களுக்கு 200 ஜிபி தான் கிடைக்கும் யூசபிளாக. அந்த 200 ஜிபியில் விண்டோஸ் 10ஓ இல்லை 11ஓ போட்டிங்கன்னா அதுவே முக்கால்வாசி எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோட்டோஷாப் போட்டு கேட்ச் ஃபைல் இல்லாமல் மெமரி பிரச்சனை அது இதுன்னு சொல்லி உங்களுக்கு லேக் ஆகிறது மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வரும். அதனால சி டிரைவ் ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க, தரமான கிராஃபிக்ஸ் கார்டு போடுங்க, அடுத்தது ரேம் வந்து ஓரளவுக்கு பார்த்துக்கோங்க. உங்களோட கோர், அதாவது இப்போ நீங்கள் i5 i7 எது வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் அந்த கோர் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கணும், ஜென்ரேஷன் லேட்டஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நான் வந்து i5 தான் சார் வச்சிருக்கிறேன், என்னால் யூஸ் i5ல ஒரு 8th gen 10th ஜென்லாம் வச்சிருந்தீங்கன்னா உங்களால் அதை அக்சஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஹார்ட்வேர்லாம் ரெடி பண்ணிட்டேன், நெட்டும் போட்டுட்டேன். அடுத்து நான் என்ன பண்ணணும், கூகுளை ஓப்பன் பண்ணி கூகுளில் போயிட்டு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும். எங்கே அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும்? அடோபில். Adobe.com, Adobe.comனு போட்டிங்கன்னா உங்களுக்கு அடோபோட அஃபீஷியல் வெப்சைட் வந்துடும். இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இதில் இந்த ஃபர்ஸ்ட் சைட் அடோப் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு இதுக்குன்னு ஒரு மெயில் ஐடி தேவை, சரிங்களா? ஆனால் இதுக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணுற பாஸ்வேர்டெல்லாம் தனி. எப்படி நம்ம ஃபேஸ்புக்கில் லாகின் பண்ணும்போது மெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் ஃபேஸ்புக் பாஸ்வேர்டு வேற, உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு வேற. அதே மாதிரி தான் இங்கேயும் அடோபோட பாஸ்வேர்டு வேற, மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு வேற. அதனால உங்களோட மெயில் ஐடி அக்கௌண்ட்ன்றது தனி, அடோப் அக்கௌண்ட்ன்றது தனி. ரெண்டுத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடோபோட அக்கௌண்ட்டுக்கு யூசர் ஐடியா உங்களோட மெயில் ஐடி இருக்கு, ஓகேவா? ஏன் மெயில் ஐடி கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது வெரிஃபிகேஷனோ இல்லை வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ஒரு கம்யூனிகேஷனுக்காக இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், புரியுதா? அது உங்களோட நேம் மாதிரி, உங்களோட அட்ரஸ் மாதிரி. மேலே கீழே இருக்கிற பாஸ்வேர்டு வந்து மாத்திக்கலாம். அடோபுக்கு வேற, ஜிமெயிலுக்கு வேற, உங்களுக்கு யூஸ் பண்ற கூகுள் அக்கௌண்ட்டுக்கு பாஸ்வேர்டு வேற, இது வேற. அப்போ நம்ம ஜிமெயில் அக்கௌண்ட் மட்டும்தான் வச்சு இதை ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னா கேட்டால் கிடையாது. வேற எந்த வெரிஃபை பண்ணக்கூடிய வேற எந்த அக்கௌண்ட் இருந்தாலுமே உங்களால் அடோப்ல அக்கௌண்ட் கிரியேட் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ நம்ம அவுட்லுக் அக்கௌண்ட் வச்சிருக்கோம்னா கூட அவுட்லுக் அக்கௌண்ட்டை கொடுத்து கூட நீங்க இதுல அடோப்ல ஒரு அக்கௌண்ட்டை நீங்க கிரியேட் பண்ணலாம். இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆன உடனே இங்க left hand side, sorry right hand side பாருங்க, சைன் இன் ஒரு பேஜ் இருக்கும். இந்த சைன் இன் பேஜை கிளிக் பண்ணுங்க. சைன் இன் பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க புதுசா ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்றீங்கன்னு அர்த்தம். நான் வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா உங்களோட மெயில் ஐடி இங்க போட்டு நீங்க லாகின் பண்ணி போயிடலாம். இல்ல நான் புதுசா பண்ண போறேன் அப்படின்னா மேல பாருங்க கிரியேட்டிவ் அக்கௌண்ட், இந்த கிரியேட்டிவ் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட மெயில் ஐடி போடுங்க, அதுக்கான பாஸ்வேர்டு இங்க போடுங்க, ஓகேவா? ஏதோ ஒரு மெயில் ஐடி போட்டுட்டு இங்க பாஸ்வேர்டு போட்டுட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்தது டேரக்டா உள்ள போயிடும், அவ்வளவுதான். அதுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு மட்டும் கேட்கும், அது உங்களோட மெயில் ஐடிக்கு வந்திருக்கும். அந்த கோடு நீங்க போட்டீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் ஆக்டிவ் ஆயிரும். இப்போ நீங்க கொடுத்த இந்த பாஸ்வேர்டை தனியா எழுதி வச்சுக்கோங்க. இது அடோப் அக்கௌண்ட்டுக்கான பாஸ்வேர்டு, இது உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு கிடையாது, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. பட் இதுக்கான வெரிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு மெயிலுக்கு தான் வரும். அதனால அந்த மெயில் ஐடி ஆக்டிவா இருக்கணும். சில பேர் வந்து டெம்பரரி மெயில் ஐடி கிரியேட் பண்ணுவீங்க, அந்த மெயிலை மறந்துடுவீங்க, அந்த மெயிலுக்கு உண்டான எந்த ஒரு வெரிஃபிகேஷனுமே இருக்காது, செகண்டரி மெயில் ஐடி இருக்காது, ஃபோன் நம்பர் இருக்காது, எதுவுமே இருக்காது. இன்கேஸ் ஒரு 6 மந்த்தோ இல்லை ஒரு 4 மந்த் சம்திங் ஏதாவது போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து இங்கிருந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் மெயிலுக்கு போச்சு அப்படின்னா அந்த மெயிலை உங்களால் அக்சஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அதனால எப்பயுமே அடோப் அக்கௌண்ட்டோடு நீங்க அசோசியேட் ஆகிருக்கிற மெயில் ஐடியை கவனத்தில் வச்சுக்கோங்க. சும்மா டெம்பரரி ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ணிட்டு அது கவனிக்காம விட்டீங்கன்னா அந்த மெயில் ஐடி லாக் ஆயிரும். ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் வந்து ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து ரொம்ப நாள்லாம் இருக்காது. அதனால அந்த மெயில் அக்கௌண்ட் மேலே எப்பயுமே ஒரு கவனம் உங்களுக்கு தேவை. சரி, இப்போ நான் வந்து ஒரு அக்கௌண்ட் நான் கிரியேட் பண்ணிட்டு அதனால என்ன பண்ணிடுறேன், சைன் இன் கொடுக்குறேன். சைன் இன் கொடுத்துட்டு இப்போ என்னோட அக்கௌண்ட் என்னவோ நான் அதை வந்து நாங்கள் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்துட்டு இங்கே வந்து நான் என்னோட பாஸ்வேர்டு போடுறேன்.
சாரி, அது பர்சனல் அக்கௌண்ட் இல்லை, நான் எல்லாத்துக்கும் போடுற பாஸ்வேர்டு போட்டேன், அதான் தப்புன்னு வந்துச்சு. ஓகே, இப்போ இது மாதிரி வந்த உடனே இந்த ப்ராசஸ் வந்து இப்போ நீங்கள் இது மாதிரி யாராவது தேர்ட் பார்ட்டிகிட்ட காசு கொடுத்து வாங்குறீங்க இல்லைங்களா, கம்மி ரேட்டு வாங்குறீங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் வரும். சரிங்களா? அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுவோம், இந்த கம்மி ரேட்டு காசு கொடுத்து வாங்குறவங்கள ஃபர்ஸ்ட் பார்த்துரும். நீங்கள் அடோப்ல காசு கொடுத்து வாங்குறது உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, இப்போ கம்மி ரேட்டு காசு கொடுத்து வாங்கும்போது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ப்ரொஃபைல் காமிக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரொஃபைல் காமிக்கும். இந்த ப்ரொஃபைல் என்ன அப்படின்றத உங்களுக்கு நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணும்போதே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இதுதான் உங்களோட மெயில் ஐடி, இதுதான் உங்களோட பாஸ்வேர்டு, இதுதான் உங்களோட ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் அந்த ப்ரொஃபைலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ப்ரொஃபைலை நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஓகேவா? உங்களோட பர்சனல் ப்ரொஃபைல் டாட் மூ ரெண்டு ப்ரொஃபைல் தான். டாட் மூ வந்து உங்களுக்கு நீங்கள் காசு கொடுத்து வாங்கின ப்ரொஃபைல், அவ்வளோதான். இதை நான் போன வீடியோவில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணி போனீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா அப்ளிகேஷனும் ஒர்க் ஆகும். பர்சனலில் போனீங்கன்னா ஒர்க் ஆகாது, பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப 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 சிம்பிள். இந்த ப்ரொஃபைல சில பேர் தெரியாமல் பர்சனல் ப்ரொஃபைல உள்ளே போயிருவீங்க, எனக்கு ஒர்க் ஆகல ஒர்க் ஆகலன்னு சொல்லுவீங்க. ஒன்றுமே இல்லை, திரும்ப சைன் அவுட் பண்ணிட்டு திரும்ப சைன் இன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு திரும்ப இந்த மாதிரி ப்ராசஸ் வரும். அதில் உங்களோட ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு உண்டான கிரெடென்ஷியல் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றுமே பெரிய இதில் ராக்கெட் சயின்ஸ்லாம் எதுவும் பெருசாலே எதுவுமே கிடையாது, ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதுக்குண்டான விஷயம் தான் காமிச்சேன். இதை நான் சைன் இன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு. பட் நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகேவா? அதாவது இதில் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன, அடோப் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும்னு. அந்த அடோப் அக்கௌண்ட் தான் இது. நான் எனக்கான ஒரு அடோப் அக்கௌண்ட்டை நான் கிரியேட் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி நான் பேமெண்ட் பண்ணதால எனக்கு அந்த ப்ரொஃபைல் காமிச்சது. ஒருவேளை நீங்கள் பேமெண்ட் பண்ணல அப்படின்னா ப்ரொஃபைல் காமிக்காது. சார் இப்போ நான் வந்து உங்ககிட்ட வாங்குறேன், இல்லை வேற யார்ட்டோ இது மாதிரி வாங்குறேன் அப்படின்னா அப்போ நீங்கள் அடோப் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் மெயில் ஐடி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. அவங்க கிரியேட் பண்ணும்போது உங்களோட மெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அவங்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்க அங்கே போட்டு உங்களுக்கான அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள். அப்போது நமக்கு என்ன தேவை, அடோப் அக்கௌண்ட் லாகின் பண்ணுறதுக்கு ஒரு யூசர் ஐடி, ஒரு பாஸ்வேர்டு மஸ்ட்டு. இதில் ஒரு கவனம் வச்சுக்கோங்க எப்பயுமே. இப்போ நீங்கள் யார்ட்டையா காசு கொடுத்துட்டு வாங்கியிருப்பீங்க, எந்த மெயில் ஐடியில் வாங்குனீங்க, அதுக்கான பாஸ்வேர்டு என்னன்றதை மைண்டில் வச்சுக்கிட்டே இருங்க. இப்போ நான் லாகின் பண்ணி உள்ள வந்துட்டு இது வந்து வெப்சைட்டில் பண்ணது. இது ஜஸ்ட் நான் வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதுக்காக. அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் அடோப்ல வாங்குறீங்கன்னா என்ன பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும்னு சொன்னா, அப்போ பேமெண்ட் பண்ணுறதுனா என்ன, அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னோட பர்சனல் ப்ரொஃபைலுக்கு நான் போயிடணும். ஸ்விட்ச் ப்ரொஃபைல் போயிட்டு நான் பர்சனல் ப்ரொஃபைல் போயிடுறேன். ஆக்சுவலி வந்து அடோப்ல வாங்குறவங்களுக்கு இப்படி தான் லாகின் ஆகும். நான் வந்து ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டேன், பாஸ்வேர்டு போட்டுட்டேன், செகண்டரி மெயில் ஐடி, ஃபோன் நம்பர்லாம் கேட்டுச்சு, அதெல்லாம் நான் கொடுத்து எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து அடோப் சைட்டுக்குள்ளே இருக்கிறேன், என்னோட அக்கௌண்ட்டை நான் லாகின் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ என்னோட அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து ஒரு ஏதாவது ஒரு பிளானை நீங்கள் பேமெண்ட் பண்ணி வாங்கணும்.
ஃபோட்டோகிராஃபி பிளான் வாங்குறீங்களா, இல்லை கம்ப்ளீட் ஆப் வாங்குறீங்களா, இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு அப்ளிகேஷன் வாங்க போறீங்களா, எனக்கு வந்து ஆஃப்டர் எஃபெக்ட் மட்டும் தான் தேவை, லைட் ரூம் மட்டும் தான் தேவை அப்படின்னு பார்க்குறீங்கன்னா அதுக்கு உண்டான எல்லாமே இங்கே உங்களுக்கு காமிக்கும். இப்போ இதில் வந்த உடனே மேலே பாருங்க, இந்த கிரியேட்டிவ் அண்ட் டிசைன் இருக்கா, இந்த கிரியேட்டிவ் அண்ட் டிசைனை கிளிக் பண்ணுங்க. இதில் வியூ பிளான்ஸ் அண்ட் ப்ரைசிங், என்னென்ன பிளான்லாம் இருக்குது, ப்ரைசிங்லாம் இருக்குது காமி அப்படின்றது தான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே அடோபில் இருக்கிற எல்லா அப்ளிகேஷன்ஸும் உங்களுக்கு காமிக்கும், அதோட ப்ரைசிங் என்னன்னு காமிக்கும். இங்கே ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து கிரியேட்டிவ் கிளவுட் ப்ரோ. இதில் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றது காமிக்கும். See all plans and pricing இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்கும், உங்களுக்கு வந்து Photoshop, Illustrator, After Effect, Premiere Pro, InDesign, இது மாதிரி எல்லா அப்ளிகேஷனும் இதில் வந்துடும். உங்களுக்கு 4000 ஜெனரேட்டிவ் கிரெடிட்ஸ் வரும், கிளவுடு, லைப்ரரிஸ், பிகான்ஸு, இது மாதிரி எல்லாம் வரும். சம்திங் இது எல்லாமே உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அதோட ப்ரைசிங் என்ன, மந்த்லி எவ்வளோ, அடுத்தது ஆனுவலி எவ்வளோ, அதுவே நீங்கள் ஆனுவலி மொத்தமாக கட்டினீங்கன்னா எவ்வளோ, எல்லாமே இதில் வந்துருச்சு. இதில் ஏதாவது ஒரு பிளான் நீங்கள் மாதம் மாதம் கட்டுறீங்கன்னா கிரெடிட் கிடைச்சுன்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, மாதத்துக்கே 4000 ரூபாய். இல்லை என்கிட்ட வந்து இப்போ நான் சரி இதில் ஆனுவல் போகிறேன், ஆனுவல் போயிட்டு இந்த ரெண்டு பிளானில் நான் ஆனுவல் பிளானையே மாதம் மாதம் கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பிளான் செலக்ட் பண்ணிக்கலாம் கிரெடிட் கார்டு வச்சு. இல்லை நான் ஆனுவல் பிளான் தான் செலக்ட் பண்ணுறேன், ஆனால் மொத்தத்தையும் ஒரேடியாக கட்டிடுறேன் அப்படின்னா இந்த 18,000 ரூபா வருது பாருங்க, இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணோடனே உங்களோட அடோப் அக்கௌண்ட் ஆக்டிவ் ஆகிடும். ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் உங்களோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் ஃபோட்டோகிராஃபி பிளான் தான் வாங்கியிருக்கீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி பிளானுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு வந்து கிடைக்குமோ அது மட்டும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இதுதான் ஃபோட்டோகிராஃபி பிளான். ஃபோட்டோகிராஃபி பிளான் பாருங்க, மாதத்துக்கு 600 ரூபா தான். இதுல வந்து ஃபோட்டோஷாப் லைட் ரூம் மட்டும் வரும். இதில் என்னென்ன கிடைக்கும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சி பிளான்ஸ் அண்ட் பிரைசிங், இதில் வந்து பார்த்தீங்கன்னா Lightroom, Lightroom Classic, Photoshop, Photoshop Express, Adobe ஃபயர்ஃப்ளைலாம் வரும். ஃபயர்ஃப்ளை வருது, அப்போ எவ்வளோ கிரெடிட்னு பார்த்தீங்கன்னா வெறும் மந்த்லி 25 கிரெடிட் தான். சரி, உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா சார் எதுவுமே ஜெனரேட்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து ஃபோட்டோஷாப் வந்து ஒரிஜினலாக ஒர்க் ஆனால் போதும், எந்த தொல்லையும் இல்லாமல் அப்பப்போ க்ளோஸ் ஆகுறது மாதிரி இஷ்யூலாம் வேணாம்னா இந்த பிளானை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வெறும் மாதத்துக்கு பாருங்கள், மொத்தமாகவே உங்களுக்கு வந்து இயர்லி போனீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 600 ரூபா, ஒரு மாதத்துக்கு 600 ரூபா. அப்போ நீங்கள் 12ஆல பார்த்துக்கோங்க, 12ஆல டிவைட் பண்ணி எவ்வளோ வருமோ நீ அவ்வளோ நீங்கள் கட்டி நீங்கள் இது பண்ணிக்கலாம். பாருங்க கீழே போட்டு ஆனுவல் ப்ரைசிங் 6899 ரூபா. 7000 கட்டினீங்கன்னா உங்களால் ஃபோட்டோஷாப் லைட் ரூம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓகே. இது நீங்கள் பை now கொடுத்து உங்களோட கார்டு டீட்டெயில் கொடுத்து நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிடணும். நீங்கள் எந்த மெயில் ஐடியில் பண்ணீங்களோ அந்த மெயில் ஐடியில் தான் இதை அக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான ரைட்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஓகே, இதை நாம வாங்கிட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சிருச்சா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? அடோப் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும். பண்ணிட்டோமா? அடுத்தது பேமெண்ட். பேமெண்ட்டை பண்ணிடுவீங்களா? வேணுன்றவங்க பேமெண்ட் பண்ணிடுங்க. சார் நீங்கள் இப்போ வந்து சொன்னதெல்லாம் அடோப்ல போய் காசு கொடுத்து வாங்குறதுக்கு, உங்ககிட்ட வாங்குறேன், என்ன பண்ணணும்? அப்போ டேரெக்டாக எனக்கு காசு அனுப்பிட்டு உங்களோட மெயில் ஐடி எனக்கு அனுப்புனீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி நான் ஆக்டிவேட் பண்ணிடுவேன். இல்லை ஆல்ரெடி ஆக்டிவேட்டட் மெயில் ஐடி இருந்துச்சுன்னா, மெயில் ஐடி இருந்துச்சு அப்படின்னா அதை அந்த தேவையான டீம்ல நான் ஆட் பண்ணிடுவேன். இவ்வளோதான். இப்போ ரெண்டு ஸ்டெப் புரிஞ்சிருச்சிங்களா? இப்போ எனக்கு தேவையான அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டேன். அந்த அக்கௌண்ட்டுக்கு நான் அக்சஸ் பண்ண வேண்டிய ஆப்புக்கு உண்டான தேவையான விஷயங்களை நான் பே பண்ணியோ இல்லை யார்கிட்டயாவது காசு கொடுத்தோ இல்லை அடோப்ல காசு கொடுத்தோ நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். எனக்கு ரைட்ஸ் இருக்குது. இப்போ உள்ள போய் யூஸ் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. எப்படி யூஸ் பண்ணுறது, அதுதான் வந்து தேர்ட் ஸ்டெப். அதாவது ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணுற ஸ்டெப். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுற ஸ்டெப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிரியேட்டிவ் கிளவுட் அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதுக்குண்டான லிங்கை என்கிட்ட வாங்குறவங்களுக்கு நான் ஒரு செட்டாகவே ஒன்று அனுப்புவேன். உங்களோட மெயில் ஐடி என்ன, உங்களோட பாஸ்வேர்டு என்ன, உங்களுக்கு என்ன ப்ரொஃபைல், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த லிங்க்ல போய் அடோப் கிரியேட்டிவ் கிளவுட் டவுன்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு சம் ஏதாவது ப்ராப்ளம் வந்து நான் சரி பண்ணி கொடுக்குறதுக்குன்னு ஒரு Whatsapp group இருக்குது. அதுக்கான லிங்கோட சேர்த்து மொத்தமாக ஒரு இது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அது நான் பண்ணுற ப்ராசஸ். அப்போது அதில் மெயில் ஐடி பாஸ்வேர்ட்லாம் வந்துருச்சு. இப்போ அந்த கீழே இருக்கிற அந்த கிரியேட்டிவ் கிளவுட் டவுன்லோட் லிங்க் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் வந்துடும், அப்ளிகேஷன் டவுன்லோட் வந்துடும். அந்த லிங்க்லாம் இல்லை என்கிட்ட, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். கூகுளில் போயிட்டு இங்கே அடோப் கிரியேட்டிவ் கிளவுட் டவுன்லோட்னு இருக்கா, இதை சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணோடனே இதில் பாருங்க, Adobe creative cloud desktop, yes இதுதான். இதோ இருக்கு பாருங்க. சாரி, இது சாஃப்டோனிக், இது வேணாம், அடோப்ல இருக்கும். ஓகே, இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைட் வரும். அடுத்தது இங்கே கீழே பாருங்க, கிரியேட்டிவ் கிளவுட் டவுன்லோட் பேஜ், இதை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு அடோப் கிரியேட்டிவ் கிளவுட் ஆப் வந்து எனக்கு டவுன்லோட் ஆகிடும். ஓகேவா? ரொம்ப கம்மி தான், ஒரு 3 MB something, 30 MB ஏதோ சம்திங் இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க கிரியேட்டிவ் கிளவுட். ஓகே, எவ்வளோ பாருங்க, 3 MB அந்த சாஃப்ட்வேர் மொத்தமே 3 MB தான். இந்த 3 MB வச்சு நீங்கள் இதுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இந்த டவுன்லோட் ஆன இந்த ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஜஸ்ட் நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். டபுள் கிளிக் பண்ணோன்னே இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது அடோப் கிரியேட்டிவ் கிளவுட் வந்து இப்போ எனக்கு பாருங்க இது மாதிரி வரும். கண்டினியூ கொடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு மெயில் ஐடி தான் கேட்கும். மெயில் ஐடி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். எனக்கு வந்து இப்போ சைன் இன் here, நான் என்ன பண்ணுறேன், ப்ரௌசரில் போய் சைன் இன் பண்ணுவான்னு ப்ரௌசர் ஓப்பன் ஆயிடுச்சு. நான் ப்ரௌசர் வேணாம் இங்கவே பண்ணு, அப்போ சைன் இன் here. இது உங்களுக்கு வராது, டேரெக்டாக உங்களுக்கு மெயில் ஐடி தான் கேட்கும். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சுட்டு நான் லாக் அவுட் பண்ணிட்டேன், உங்களுக்காக லாக் அவுட் பண்ணிட்டு திரும்ப நான் பண்ணுறேன். இப்போ இது மாதிரி கேட்கும்போது இந்த இடத்துல உங்களோட மெயில் ஐடியை கொடுங்க. அதாவது எனக்கு அனுப்பியோ இல்லை நீங்கள் அடோப்ல காசு கொடுத்து வாங்கின மெயில் ஐடியோ இருக்கு இல்லைங்களா, அந்த மெயில் ஐடியை இங்கே நீங்கள் இன்செர்ட் பண்ணணும். கண்டினியூ. அடுத்தது பாஸ்வேர்டு. அதுக்குண்டான பாஸ்வேர்டு என்னன்றது உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் பாஸ்வேர்டு மாற்றிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வேறு. பட் உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு உங்களுக்கு நான் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பேன். அந்த பாஸ்வேர்டை இங்கே நீங்கள் ஆட் பண்ணுங்க. கண்டினியூ. இவ்வளோதான் ப்ராசஸ். என்ன கேட்குது? ப்ரொஃபைல் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுதா? ஒரு ஒரு டைம் நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரொஃபைல் செலக்ட் பண்ண சொல்லும். அவங்களுக்கு ஒன்று, எங்களுக்கு என்ன ப்ரொஃபைல் அவங்க கொடுத்துருந்தாங்களோ அந்த ப்ரொஃபைல் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. அது என்ன வேணால் ப்ரொஃபைலாக இருக்கலாம், அந்த ப்ரொஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இது மாதிரி கம்மி ரேட்டில் காசு கொடுத்து வாங்கினவங்களுக்கு, அடோப்ல கொடுத்து வாங்கினவங்களுக்கு ப்ரொஃபைல் காமிக்காது, டேரெக்டாக உள்ள போயிடும். இந்த மாதிரி இங்கே இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் நடக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அந்த இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், உங்களோட நெட்டோட ஸ்பீடை பொறுத்தது. அதை ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும்போது அங்கே சைடில் இன்ஸ்டாலேஷன் சொல்லி ரன் ஆகிட்டு இருக்கும், அதை கவனிங்க.
அது பர்சன்டேஜ் ஓடும், 10% 20% அப்படின்னு சொல்லி ஓடும். அது கீழே நிறைய கேள்விலாம் கேட்பாங்க, அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கேள்வி நீங்கள் கம்பல்சரி ஆன்சர் பண்ணி தான் ஆகணுன்ற அவசியமும் கிடையாது. அது நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், வேணாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம், அது வேறு, அது சும்மா சர்வேக்காக வர்றது. இது இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீடு, இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களோட நெட்டோட ஸ்பீடை பொறுத்தது, சிஸ்டமோட ஸ்பீடை பொறுத்தது. நெட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக இன்ஸ்டால் ஆகும். சில பேர் ஸ்லோவான நெட்டை வச்சிருப்பாங்க, கீழே வந்து வார்னிங் வந்துட்டே இருக்கும், Adobe Creative Cloud no longer to access, no longer to access அப்படின்னா உங்களோட நெட்டோட ஸ்பீடு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். உங்களோட அக்கௌண்ட் ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்னா வேற எந்த பிரச்சனை வந்தாலும் உங்கள் கையில தான் பிரச்சனை அப்படின்றது நீங்கள் ஃபஸ்ட்டு அனலைசஸ் பண்ணி அது எதனால் அப்படின்றத நீங்கள் ரிசால்வ் பண்ண பார்க்கணுமே தவிர சார் ஒர்க் ஆகலை சார் ஒர்க் ஆகலைன்னா பண்ணக்கூடாது. ஏன்னா அது உங்கள் சைடு தான் பிரச்சனை. அக்கௌண்ட் கரெக்டாக இருக்கா, அக்கௌண்ட்டில் வந்து உங்களுக்கு எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்கா, அப்போ நீங்கள் தான் பார்த்துக்கணும். சரியா? அவ்வளோதான் விஷயம். இதில் வந்து ஜஸ்ட் இது லாகின் ஆகும். லாகின் ஆகி முடிச்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோமு, ஆப்ஸு, ஃபைல்ஸ் இதெல்லாம் காமிக்குது இல்லைங்களா? இதில் இருந்து ஆப்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ, நான் ரீட்ரை கொடுக்குறேன், திரும்ப ஓப்பன் ஆகணும்னா எல்லாம் சரியாயிடும். ஓகே, சம் ப்ராசஸ் வந்து சிங்க் ஆகிட்டு இருக்கு. அடோப் கிரியேட்டிவ் கிளவுட் பாருங்க, சிங்கிங். ஓகே ஓகே, இந்த மாதிரி கேட்டுச்சு அப்படின்னா அங்கே ரீலான்ச் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கிரியேட்டிவ் க்ளவுடை கரெக்டாக லாகின் பண்ணி கிரியேட்டிவ் க்ளவுட் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் தான் உங்களோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ஓகேவா? அந்த அப்ளிகேஷன்ஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அப்ளிகேஷன் தனியாக போய் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதுல கிடையாது. இந்த கிரியேட்டிவ் க்ளவுட் மூலமாக தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது அக்கௌண்ட்டை வந்து வெப்சைட்டில் கிரியேட் பண்ணுறீங்க, பேமெண்ட் பண்ணுறீங்க, கிரியேட்டிவ் க்ளவுட் இன்ஸ்டால் பண்ணுறீங்க. கிரியேட்டிவ் க்ளவுட்லேருந்து உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது மாதிரி டைம் எடுக்கும் தான். ஏன்னா வந்து உங்களோட அப்ளிகேஷன்ஸ், நான் வந்து ஆல்ரெடி நிறைய ஃபோட்டோஷாப் சம்மந்தப்பட்ட, அடோப் சம்மந்தப்பட்ட அப்ளிகேஷன் நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் கேதர் பண்ணும். நான் என்னென்னலாம் வச்சிருக்கிறேன், அடோப் சம்மந்தமாக என்னென்ன இருக்குது, எது எதெல்லாம் என்னோட அப்ளிகேஷன்றது எல்லாத்தையும் கேதர் பண்ணி அதுக்கு என்னென்ன வேலிடிட்டி, எது எதெல்லாம் வந்து அது பிளான்ல வருமா வராதா எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுறதுக்காக இந்த டைமிங் வந்து எடுத்துக்கும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஃபோட்டோஷாப்போ, லைட் ரூமோ, ஆஃப்டர் எஃபெக்டோ, ப்ரீமியர் ப்ரோ எது வேணுமோ நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ண போறீங்க. ஓகே, கம்ப்ளீட் ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ இதில் இந்த ஆப்ஸ்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆப்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட இதெல்லாம் காமிக்குங்க. உங்களுக்கு வந்து இப்போ Premiere Pro install, install, Photoshop open. அப்போ ஆல்ரெடி நான் ஃபோட்டோஷாப் வச்சிருக்கிறேன், அதனால அது ஓப்பன் வந்துருச்சு. ஸோ ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஃபோட்டோஷாப் இன்ஸ்டால் பண்ணணும், லைட் ரூம் இன்ஸ்டால் பண்ணணும், ஆஃப்டர் எஃபெக்ட் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா யாரையும் கேட்கணும், யாரும் உங்களுக்கு வந்து ஜிமெயிலோ இல்லை வந்து டிரைவ் ஃபைலோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அனுப்பணும் அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு அடோப் அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சா நீங்கள் மட்டும் போங்க, கிரியேட்டிவ் க்ளவுட் ஓப்பன் பண்ணுங்க, கிரியேட்டிவ் க்ளவுட் இன்ஸ்டால் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே லாகின் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனோன்னே இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் வரும். இதில் உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன்ஸ் தேவையோ அந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சார் அப்போ வந்து நான் என்னால் 25 யூஸ் பண்ண முடியாதா, 24 யூஸ் பண்ண முடியாதா? நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோட்டோஷாப்பில் உங்களுக்கு வந்து பழைய வெர்ஷன் வேணும் அப்படின்னா இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்க. இதில் அதர் வெர்ஷன்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு பழைய வெர்ஷன்ஸ்ல இதில் காமிக்கும்.
இதில் உங்களுக்கு என்ன வெர்ஷன் வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஈவன் இதில் காமிக்கல, எனக்கு வந்து 23 வேணும் 21 வேணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் கிராக் ஃபைலை இன்ஸ்டால் பண்ணீங்கனாலே போதும், அது டேரெக்டாக இங்கே ஒரிஜினலாக இங்கே கன்வெர்ட் ஆகி இங்கே வந்துடும். உங்களோட அப்ளிகேஷன் எல்லாமே காமிச்சிரும். ஓகேவா? இன்கேஸ் சார் இப்போ 27 வந்துக்குது, 28 வந்துக்குது, புது அப்டேட் வந்துக்குது அப்படின்னா இங்கே வியூ அப்டேட் கொடுத்தீங்கன்னா போதும், அதில் எது எதெல்லாம் அப்டேட் இருக்குது அப்படின்றத காமிக்கும். நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகே, கிளியரா? இதில் வந்து எனக்கு பாஸ்வேர்டு மாற்றணும், கிரெடிட் செக் பண்ணணும் அப்படின்னா இப்போ கிரெடிட் வந்து இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதில் இங்கே வந்து அடோப் அக்கௌண்ட் போங்க. அடோப் அக்கௌண்ட் போனோடனே உங்க அதாவது அடோப் அக்கௌண்ட்டாக மேனேஜ் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். வெப்சைட்டில் வந்து இந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டுக்கு உண்டான அந்த அக்கௌண்ட்டுக்கு உண்டான கிரெடென்ஷியல் அங்கே ஓப்பன் ஆகும். நம்ம என்ன பிளான் வச்சிருக்கிறோம், என்ன ஏதுன்றதெல்லாம் நம்ம அங்கே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பேமெண்ட் என்ன, பாஸ்வேர்டு மாற்றுறது, எத்தனை சிஸ்டமில் இது கனெக்ட் ஆயிருக்கு, அந்த சிஸ்டம்லாம் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, ஏன் சிஸ்டமா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான கண்ட்ரோல் எல்லாம் உங்களோட மெயில் ஐடி மூலமாக நீங்கள் அக்சஸ் பண்ண முடியுன்றதால தான் கரெக்டான மெயில் ஐடி கொடுங்க, கரெக்டாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. சரி, ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேமெண்ட் டேட் இங்கே காமிச்சிருச்சு, என்னென்ன அப்ளிகேஷன் இதில் இருக்குன்னு காமிச்சிருச்சு, என்னோட ப்ரொஃபைல் என்ன எல்லாம் காமிச்சிருச்சு. அடுத்தது அகைன் அங்கே திரும்ப கிளிக் பண்ணோன்னா என்னோட கிரெடிட்ஸ் எவ்வளோ, இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கிரெடிட் வந்து அன்லிமிட்டட், ப்ரீமியம் கிரெடிட் வந்து 4000 அப்படியே இருக்கு, எல்லாம் அப்படியே காமிச்சிக்கலாம். அடுத்து இந்த மேனேஜ் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மேனேஜ் அக்கௌண்ட்டுக்குள்ள போயிட்டு உங்களோட ப்ரொஃபைல் மாத்துறது, செக்யூரிட்டி இஷ்யூ, எத்தனை இடத்துல லாகின் ஆயிருக்கு, அதெல்லாம் நீங்கள் வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அக்கௌண்ட்ஸ் அண்ட் செக்யூரிட்டி கிளிக் பண்ணுங்க. இதில் வந்து sign in and security click பண்ணுங்க. இதில் பாஸ்வேர்டு, நான் ஒரு பாஸ்வேர்டு போட்டு கொடுக்குறேன் இல்லைங்களா, அந்த பாஸ்வேர்டு மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இப்போ சேஞ்ச் கொடுத்துட்டு அந்த நான் கொடுத்த பாஸ்வேர்டை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புது பாஸ்வேர்டு நீங்கள் போட்டு இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டு நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து இதில் வந்து எத்தனை சிஸ்டமில் லாகின் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இப்போ காமிக்கிறேன். இதில் வந்து இந்த பிளான்ஸ் அண்ட் ப்ரைசிங்கில், சாரி பிளான்ஸ் அண்ட் பேமெண்ட்டில் போனீங்கன்னா ஆக்டிவேட்டட் டிவைஸ்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே என்ன இது பாருங்க, ஒரு டிவைஸில் மட்டும்தான் ஆக்டிவ்ல இருக்குது, இன்னொரு டிவைஸ் நம்ம லாகின் பண்ணிக்கலாம். அப்போது ஒரு அக்கௌண்ட் நீங்கள் அடோப் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டு ரெண்டு சிஸ்டம்ல சேம் டைம்ல ஒர்க் ஆகும். ஓகே, மூணாவதா ஒரு சிஸ்டம் போகும்போது ஆல்ரெடி ரெண்டு சிஸ்டம்ல இருக்கு, அதில் எந்த சிஸ்டம் லாக் அவுட் பண்றீங்கன்னு கேட்கும். பழைய சிஸ்டம் ஏதாவது லாக் அவுட் பண்ணிட்டு புது சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். அந்த ரெண்டு டிவைஸ் அப்படின்றது அடோபா கொடுக்கறது, எல்லா அக்கௌண்ட்டுக்குமே அந்த ப்ரிவிலேஜஸ் இருக்கு, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஓகேவா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது அந்த ரெண்டு டிவைஸுக்குமே இந்த 4000 கிரெடிட் வந்து காமன். ஒருத்தர் வந்து 4000 கிரெடிட் யூஸ் பண்ணிட்டார் அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு இருக்காது. ஏன்னா ரெண்டுமே ஒரே மெயில் ஐடி தான், நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். உங்ககிட்ட ரெண்டு சிஸ்டம் இருக்குது அப்படின்னா இப்போ அடோபோட ஐடியா என்ன, இப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, அதே ப்ராஜெக்டை அதே ஒர்க்கை கொண்டு போய் வீட்டில் பண்ணணும். அப்போ வீட்டில் ஒரு சிஸ்டம் இருக்குது, ஆஃபீஸில் ஒரு சிஸ்டம் இருக்குது, இதுக்கு தனியாக ஒரு லைசன்ஸ், அதுக்கு தனியாக ஒரு லைசன்ஸ் வாங்கவா, காசு செலவாகுமே அப்படின்னும் போது நான் உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் ஒரே அக்கௌண்ட்டை நான் அக்சஸ் கொடுக்குறேன், நீ இதுலேயும் லாகின் பண்ணிக்கோ அதுலேயும் லாகின் பண்ணிக்கோ, நீ இங்கே ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு க்ளவுட்ல ஸ்டோர் பண்ணிட்டு அங்கே போய் ஓப்பன் பண்ணி திரும்ப நீ கண்டினியூ பண்ணு அப்படின்ற ஒரு வசதிக்காக கொடுத்தது அந்த ரெண்டு டிவைஸ்.
அதனால அந்த ரெண்டு டிவைஸ்ன்றது உங்களோட ஓன் டிவைஸ் தான். ஒருத்தர் ஒர்க் பண்ணுறதை இன்னொருத்தர் பார்க்க முடியும். க்ளவுடில் வச்சிருந்தீங்கன்னா இந்த க்ளவுட் அவருக்கு அக்சசபிள். அடுத்தது இந்த கிரெடிட் அவருக்கு அக்சசபிள். அவர் வந்து நீங்கள் அவர் காலி பண்ணிட்டாலும் உங்களால் அக்சஸ் பண்ண, நீங்கள் காலி பண்ணிட்டா அவரால் அக்சஸ் பண்ண முடியாது. இதுதான் விஷயம். அப்புறம் இதில் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் வேற என்ன, வேற எதுவும் இல்லை. ஓரளவுக்கு இதுதான். நீங்கள் வந்து அடோப் அக்கௌண்ட் வாங்குனீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே மக்களே, இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு ஏதாவது புரியல அப்படின்னாலும் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Thendral Barathi Photography YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் உங்களை வேற கண்டென்ட்டோட சந்திக்கிறேன். Until then bye from Thendral Bharathi. Thank you, thank you so much.